Hi guys, welcome to the channel Bibliophiles. It's PR. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது யாழியை பற்றி. தமிழர் வரலாற்றின் அழிந்து போன ஆதி உயிரினம் தான் இந்த யாழி. சிங்கத்தின் கால்கள், குதிரையின் உடல், யானையின் துதிகை, கூரிய பற்கள், பாரிய தோற்றம், வலிமையோட அடையாளமா இந்த மூணு மிருகங்கள் இருக்கு. இதோட சேர்க்கை தான் யாழி. யாழியோட தோற்றத்துக்கு நமக்கு ஒரு சான்று இருக்கு அப்படின்னா நம்மளோட கோயில் சிற்பங்கள் தான். இந்த யாழியோட உருவ அமைப்பை வச்சு இதை வகைப்படுத்தலாம். ஃபர்ஸ்ட் ஒன் மகர யாழி. ஆட்டோட தலையும் மகரன்றது முதலையை குறிக்கிறனால முதலையோட உடலமைப்பும் இருக்கிறதா இந்த யாழி. அடுத்தது சிம்ம யாழி. சிங்கத்தோட தலை இருக்கிறது இந்த யாழி. அதிகமாக இது கோவில் சிற்பங்கள்ல இருக்கும். அடுத்தது கஜயாழி இல்லைன்னா யானை யாழின்னு சொல்லுவாங்க. இது பெரும்பாலும் தென்னிந்திய கோவில்களில் ரொம்ப பிரசித்தி பெற்றது. நெக்ஸ்ட் ஒன் அஸ்வயாழி. இந்த யாழி பார்த்தீங்கன்னா குதிரையோட முகம் இருக்கும். அடுத்து ஸ்வன யாழி இல்லைன்னா அதை நெமலி யாழின்னு சொல்லுவாங்க. இந்த யாழிக்கு பார்த்தீங்கன்னா நாய் முகம் இருக்கும். அடுத்து மூஷிக யாழி. இந்த யாழிக்கு எலி முகம் இருக்கும்.
ஒரு யாழியோட வலிமையை சிற்பங்கள்லையும் கோயில்கள்லையும் முன்னிலைப்படுத்தும் விதத்திலேயே நம்மளால் உணர முடியும். சிம்ம யாழியின் உருவம் பெரும்பாலும் ஒரு சிங்கத்தை பின்னங்காலில் மிதித்து முன்னங்காலை உயர்த்தி பாயும் விதத்தில் நிற்குமா. அந்த யாழியோட அளவோட ஒப்பிடும்போது சிங்கம் ஒரு சின்ன எலி சைஸ்க்கு தான் இருக்குமா. அந்த மாதிரி தான் கஜயாழியின் சிற்பங்களும் அவற்றோட வலிமையை சிறப்பாக வெளிக்காட்டுது. சிம்ம யாழியை போலவே பின்னங்கால்களை தூக்கி நிறுத்தி முன்னங்காலால் தன்னோட துதிகையை பிடித்த வண்ணம் நிற்குமா. துதிகையின் அடியில் ஒரு யானை இருக்கிற மாதிரி எல்லா சிற்பத்துலேயும் காமிச்சிருக்காங்க. அதாவது ஒரு யாழியுடன் யானையை ஒப்பிடும்போது யானையுமே மிக சின்னதாக தான் இருக்குமா. இன்றைக்கும் நம்மளோட உலகத்தில் தரைவாழ் வேட்டை விலங்குகளில் சக்தி வாய்ந்த சிங்கமும் தாவர உண்ணிகளில் சக்தி வாய்ந்த யானையும் யாழிகளுக்கு உணவாக இருந்ததை உருவப்படுத்தும் விதத்தில் யாழியோட வலிமையை முன்னிலைப்படுத்துகிறாங்க.
இந்த மாதிரி அளவுக்கு மீறிய தோற்றமும் வலிமையும் சக்தியும் இருக்க இந்த யாழியை வந்து ஒரு பேச்சு பொருளாகவே ஆயிடுச்சு. விஞ்ஞானிகளுக்கு இடையிலும் சமூக வலைத்தளங்கள், அப்புறம் வந்து பழமையின் மீது நம்பிக்கை கொண்டவர்கள், இந்த மாதிரி பல பேருக்கு இந்த யாழி அப்படின்றது ஒரு பேச்சு பொருளாக மாறிடுச்சுன்னு சொல்கிறாங்க. அதாவது எப்படி இது இருந்திருக்க முடியும், இது உண்மையா கற்பனையா, அந்த மாதிரி வாதங்கள் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க.
அழிந்து போன ஆதி உயிரினம். தமிழ் இனத்தோட தொன்மையான வரலாறு பற்றியும் அதோட ஆரம்ப காலகட்டத்தை பற்றியும் பல கருத்துக்கள் இருக்குது. அதில் ஒரு சுவாரஸ்யமான கருத்து தான் குமரி கண்டம். இப்போ இருக்க தமிழகம், மடகாஸ்கர், ஆஸ்திரேலியா அப்படின்னு 3 கண்டங்களை இணைத்தவாறு ஒரு பெரிய நிலப்பரப்பு தான் குமரி நிலம். இதோட ஆதிக்குடிகளாக தமிழர்களை தான் போற்றப்படுகிறார்கள். யாழியோட பிறப்பிடமும் இந்த நிலம்தான் அப்படின்னு கருத்துக்கள் இருக்குது. தமிழர்களோட தொன்மையான நகரமான குமரிகண்டம் அழியும் போதே யாழிகளும் அதோட சேர்ந்து அழிஞ்சிருச்சு அப்படின்னு பல கருத்து இருக்குது.
குமரிகண்டம் அழியும் போது தமிழ் மக்களுடன் இணைந்து யாளிகளும் தென்னிந்தியா நோக்கி வந்ததாகவும் அந்த நில அமைப்பு, காலநிலைகள் அதால் ஏற்றுக்கொள்ள முடியாதனால அழிந்து போனதாகவும் கருத்துக்கள் இருக்குது. இந்த கருத்துக்கள் சிலப்பதிகாரத்திலையும் நற்றிணைகள்லையும் கூறப்பட்டுள்ளது.
அறிவியலின் பார்வையில் யாளி. அறிவியல் படி பார்த்தோம்னா யாளின்ற ஒரு விலங்கு வந்து இருக்க வாய்ப்பில்லை அப்படின்னு தான் சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு விலங்கு இருந்ததற்கான இன்னைக்கு வரைக்கும் எந்த ஒரு படிமமும் எங்களுக்கு கிடைச்சது கிடையாது அப்படின்னு விஞ்ஞானிகள் சொல்றாங்க. இந்த குமரிகண்டத்துல தான் இந்த யாளி வாழ்ந்திருக்க வாய்ப்பு இருக்குன்னா அவங்க வந்து சொல்றாங்க, குமரிகண்டமே வந்து அந்த மாதிரி கடலுக்கடியில ஒரு கண்டம் இருக்கிறதா எங்களுக்கு எந்த ஒரு சான்றுமே கிடைக்கல. அப்படி இருக்கும் போது இது எப்படி அங்கே வாழ்ந்திருக்க முடியும்? அது குமரிகண்டமே ஒரு கற்பனை அப்படின்ற போது யாழியும் வந்து கற்பனையாக தானே இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. சில பேர் வந்து யாளிகள் வந்து டைனாசர் வகையை சார்ந்தவ அப்படின்னு சொல்றாங்க. ஆனா வந்து அதுவுமே வந்து அந்த வாதத்துக்கு எடுபடலை. ஏன்னா டைனாசர்கள் வந்து ஊர்வன இனத்தை சேர்ந்தது, யாளின்றது வந்து பாலூட்டி வகையை சேர்ந்தது அப்படின்னு சொல்றனால ஸோ டைனாசர்கள் வகையில வந்து இந்த யாளி வராது அப்படின்னு சொல்றாங்க. அப்ப யாளின்றது ஒரு கற்பனை அப்படின்னு அறிவியல் பார்வையில சொல்லப்படுது.
அச்சத்தின் வெளிப்பாடு மரியாதை. தமிழர்களுக்கு எப்படி யாழியோ அது மாதிரியே உலகத்தில் உள்ள எல்லா இனங்களுக்கும் ஒரு அதிசக்தி வாய்ந்த உயிரினம் ஒன்று இருக்குது. சீன நாட்டில் டிராகன்கள், ஐரோப்பியாவில் பல்லி வகை டிராகன்கள், கிரேக்கத்தில் பலதலை டிராகன்கள், நெருப்பில் இருந்து உயிர்த்தெழும் ஃபீனிக்ஸ், கடலை ஆளும் கிரேக்கன்கள், ஆசியாவில் சிங்கமும் கழுகும் சேர்ந்த கிரீப்பின், ஓநாய் மனிதன், ஒற்றை கொம்பு கொண்ட யூனிகான் அப்படின்னு பல பல சக்தி வாய்ந்த விலங்குகள் இருந்ததாக கூறப்படுது. இந்த மாதிரி உலகம் முழுக்கதும் சர்ச்சைக்குரிய இயற்கைக்கு புறம்பான தோற்றமும் ஆற்றலும் கொண்ட உயிரினங்கள் பற்றி பல கருத்துக்கள் இருக்குது. இந்த மாதிரி உயிரினங்களை ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. ஒன்று மரியாதைக்குரிய வணங்கப்படும் உயிரினங்களாகவும், இன்னொன்று அச்சமூட்டும் கொள்ளுயிரிகளாகவும் பார்க்கப்படுது. இந்த ரெண்டு வகைக்கும் அடிப்படையே அச்சம்தான். இந்த யானை, சிங்கம், குதிரை, முதலை எல்லாம் மனிதர்களோட சக்தி வாய்ந்த விலங்குகள். இந்த அனைத்து விலங்குகளும் ஒன்றா சேர்ந்த உருவம்தான் யாழி. அச்சத்தின் அடையாளமே மரியாதையாக கோவில்களில் தெய்வங்களுக்கு காவல் விலங்குகளாக இந்த யாளிகள் இருக்குது.
சிற்பக்கலையில் யாளி. ஆரம்பகால கோயில் அமைப்புகள்லாம் செங்கற்களால் ஆனது. 7ஆம் நூற்றாண்டுல பாறைகளை குடஞ்சு குடைவரை கோயில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முறை வந்துச்சு. 10ஆம் நூற்றாண்டுல கருங்கல்லால் கட்டப்பட்ட கற்றளி கோவில்கள் அந்த முறை வந்தது. கருங்கல் கோவிலோட அமைப்பு தான் தென்னிந்திய சிற்பக்கலையிலேயே ஒரு புதிய பரிணாம வளர்ச்சியை கொண்டு வந்ததுன்னு சொல்றாங்க. ஆரம்ப காலத்துல கற்றளி கோவிலோ குடைவரை கோவிலோ யாளி அப்படின்றது வந்து அதுல கிடையாது. பாரம்பரிய சிற்ப சாஸ்திர நூல்லையும் இதுக்கான எந்த ஒரு குறிப்புமே கிடையாது. நாயக்கர் அவங்க ஆட்சியில தான் தென்னகத்தோட கோயிலெல்லாம் யாளியோட சிற்பம் வந்து முக்கியத்துவம் அதிகரித்ததுன்னு சொல்றாங்க. மதுரையில இருக்க ஆயிரங்கால் மண்டபத்திலையும் யாளியோட சிற்பங்கள் ரொம்ப பிரசித்தி பெற்றவை.
தமிழகம் முழுவதும் எல்லாத்துலேயுமே பல முன்னணி கோவில்ல எல்லாம் வந்து இந்த யாழியுடன் கூடிய தூண்கள் வந்து பெரும்பாலும் இருக்கும். இது வந்து 16ஆம் நூற்றாண்டுல தான் இல்லை அதுக்கப்புறம் தான் உருவானவையா இருக்கும்னு சொல்றாங்க. தமிழகத்தையும் தாண்டி கர்நாடகா, ஆந்திர மாநிலங்களையும் கூட இந்த யாழி சிற்பங்கள் வந்து இருக்கு. முக்கியமா பழைய விஜயநகர பேரரசோட தலைநகரமான ஹம்பி அந்த கோவில்ல எல்லாம் வந்து பிரமிக்க வைக்கிற அளவுல இந்த யாழி சிற்பங்கள் இருந்திருக்குன்னு சொல்றாங்க. பெரும்பாலும் சிம்ம யாழி, கஜ யாழி அதுதான் பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஆனா மீனாட்சி அம்மன் கோவில்ல எல்லாம் பாத்தீங்கன்னா நாய் யாழி, விஜயநகரத்தோட கிருஷ்ணர் கோவில்ல எல்லாம் பாத்தீங்கன்னா எலி யாழியும் தான் பயன்படுத்தப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. இந்த யாழி சிற்பம்ன்றது இந்தியால மட்டும் கிடையாது, இலங்கை சிற்பக்கலையிலையும் வந்து இருக்கு. 10ஆம் நூற்றாண்டுல இருந்தே இலங்கையின் வடக்கு பகுதியில சோழ அரசோட தாக்கத்தினால் இலங்கைக்கு வந்து நிறைய தமிழ் குடியேற்றங்கள் வந்தது. அப்ப வந்து 13ஆம் நூற்றாண்டுல இருந்து 16ஆம் நூற்றாண்டு வரையும் இலங்கை அரசுன்றது பல்வேறு சின்ன சின்ன அரசுகள்லாம் பிரிந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ அந்த காலத்துல சிற்பக்கலை அமைப்புகளும் உண்டாயிருக்கு. தமிழோட தாக்கத்தினால அந்த விளைவுனால விஹாரை முதலியவற்றின் வாயிலின் புறமும் யாளிகள் வடிவமைக்கப்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. ஆனா தமிழகத்துல இருக்க யாளிகள் மாதிரி இலங்கையில இருக்க அந்த யாழி சிற்பம் வந்து அப்படி கிடையாது. இலங்கையில இருக்க யாழி சிற்பம் 4 கால்களையும் நிலத்துல பதித்த மாதிரி தலைய பின்பக்கமா திருப்பியபடியும் வந்து இருக்கு. இதுதான் இலங்கைக்குன்ற உரிய ஒரு தனித்துவம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா யாழின்றது கற்பனையோ உண்மையோ, இது நம்மளோட சிற்பக்கலையில இருக்கு அப்படின்றதே நம்ம ஒரு பெருமைப்படக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க.
Hi guys, welcome to the channel Bibliophiles, it's PR. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது குமரிகண்டம் பற்றி சுவாரஸ்யமான விஷயங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். குமரிகண்டம். குமரிகண்டம் இந்த வார்த்தையை நம்ம வாழ்க்கையில் ஒரு முறையாவது கேட்டிருப்போம். இந்த கண்டம் இயற்கை பேரழிவுனால கடலுக்குள் மூழ்கியதுன்றது நம்ம எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம். ஆனால் இந்த கடலுக்குள்ள நம்மளோட 20 ஆண்டு கால தமிழர் வரலாறு சத்தமின்றி உறங்கி கொண்டிருக்கிறது. அதை பற்றின சுவாரஸ்யமான விஷயங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம்.
அட்லாண்டிக் துவாரகை போலவே குமரிகண்டமும் இந்திய பெருங்கடலால் அழிக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாட்டில் ஆரம்பித்து ஆஸ்திரேலியா, அந்தமான், இலங்கை, மாலத்தீவுன்னு அனைத்து நாடுகளையும் சேர்த்தது தான் குமரிகண்டமா. ஆசியாவிலேருந்து ஆப்பிரிக்கா வர இது ஒரு கடல்வழி பாதையாக இருந்திருக்கு.
நாவலந்தீவு அப்படின்னு சொல்கிற அந்த குமரிகண்டம் 20,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி பாண்டிய மன்னர்கள் ஆட்சி செய்த ஒரு கண்டமாக இருக்குது. ஆஸ்திரேலியா, மடகாஸ்கர், தென்னாப்பிரிக்கா, இலங்கை, அப்புறம் கிழக்கில் உள்ள ஒரு சிறு சிறு தீவுகள், இந்த மாதிரி தனித்தனியான நாடுகள் ஒன்றா சேர்ந்த ஒரு பிரம்மாண்ட நிலப்பரப்பு தான் இந்த குமரிகண்டம். இது ஒரு காலத்தில் பரபரப்பாக இயங்கி கொண்டிருந்த தமிழ் கண்டம்னு சொல்கிறாங்க.
குமரிக்கண்டம் தான் இந்திய பெருங்கடல்லையே ஒரு மிகப்பெரிய நிலப்பகுதியாக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் பண்டைய தமிழ் நாகரிகத்தோட தொடர்பில் இருந்த ஒரு முக்கியமான நிலப்பகுதியாக இருந்திருக்கு. அதுலேயும் குறிப்பாக பாண்டிய மன்னர்களுடன் நெருங்கிய தொடர்பில் இருந்த ஒரு நிலப்பகுதி.
இந்த குமரிகண்டம் கற்பனையா உண்மையா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு பாண்டிய நாட்டில் கூறப்படுற புராண கதைகள் தான் சாட்சி. அதுதான் குமரிகண்டம் இருந்ததுக்கு இன்னுமே வலு சேர்க்கிறதுன்னு சொல்கிறாங்க. தமிழறிஞர்கள் குமரிகண்டம் பாண்டிய மன்னர்களால் ஆட்சி செய்யப்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த குமரிகண்டம் தமிழர்களோட நாகரிகத்தின் தொட்டிலும் சொல்லப்படுது.
குமரிக்கண்டத்தில் தான் முதல் முதலாக மனிதர்கள் தோன்றியிருக்கணும் அப்படின்னு வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்கிறாங்க. நம் முன்னோர்கள் வாழ்ந்ததும் நம் தாய்மொழி தமிழ் பிறந்ததும் இங்கு தான் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் பல வரலாறு அதிசயங்கள் நிகழ்ந்துள்ள இடமாக குமரிக்கண்டம் திகழ்கிறது. இன்றைக்கி தனித்தனி நாடுகளாக உள்ள ஆஸ்திரேலியா, தென்னாப்பிரிக்கா, இலங்கை, கிழக்கில் உள்ள சின்ன சின்ன தீவுகள், இது எல்லாத்தையும் சேர்த்த ஒரு மிகப்பெரிய பிரம்மாண்டமான நிலப்பரப்பாக குமரிக்கண்டம் இருந்திருக்கு.
இந்த குமரிகண்டத்தில் 7 தெங்க நாடு, 7 மதுரை நாடு, 7 முன்பலை நாடு, 7 பின்பலை நாடு, 7 குன்ற நாடு, 7 குணக்கரை நாடு, 7 குறும்பனை நாடு, இந்த மாதிரி 49 நாடுகள் இருந்திருக்கு. இங்கே பஃறுளி, குமரி அப்படின்னு 2 ஆறுகள் ஓடி இருக்கு. குமரிக்கோடு, மணிமலைன்னு 2 மலைகள் இருந்திருக்கு. கபாடபுரம், தென்மதுரை, முத்தூர் அப்படின்னு 3 பிரம்மாண்ட நகரங்கள் இருந்திருக்கும்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இங்கே பாண்டிய மன்னர்கள் 3 தமிழ் சங்கங்களை உருவாக்கியதாகவும் சொல்கிறாங்க.
தொடர் இயற்கை பேரழிவுகள் காரணமாக குமரிக்கண்டம் இந்திய பெருங்கடலில் மூழ்கிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. சுமார் 15,000 ஆண்டுகளுக்கு முன்னாடி கடல் மட்டம் இப்போ இருக்கிற கடல் மட்டத்தோட 100 மீட்டர் குறைவாக இருந்துச்சு அப்படின்னு இந்தியாவின் தேசிய கடல்சார் நிறுவனத்தின் ஆய்வறிக்கை கூறுகிறது. மேலும் இந்த மாதிரி கடல் மட்டத்தின் உயர்வு காரணமாக தான் குமரிக்கண்டம் கடலில் மூழ்கியிருக்கு அப்படின்னு காரணமாக சொல்கிறாங்க.
இந்த பேரழிவுக்கு பின்னாடி அங்கே வாழ்ந்த மக்கள் 3 திசையிலும் போயிருக்கலாம், இந்த உலகம் முழுக்க சென்றிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு சாட்சியாக தென்னாசியா, ஆப்பிரிக்கா, ஆஸ்திரேலியா இங்கே உள்ள நாட்டு மக்களோட உடல் கூற்றும் எலும்பு கூடுகளோட அமைப்பும் ஒரே மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. 1960ஆம் ஆண்டு இந்திய பெருங்கடலில் செஞ்ச ஆராய்ச்சி மூலியமாக kanyakumari க்கு தெற்கே 2 கண்டங்கள் இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறாங்க. குமரிகண்டத்தை லெமூரியான்னு சொல்கிறாங்க. இந்த லெமூரியாவும் குமரிகண்டமும் ஒன்றா? குமரிகண்டத்தோட இன்னொரு பேர் தான் லெமூரியாவா? இல்லை குமரிகண்டம் வேறு லெமூரியா வேறா? இதெல்லாம் பார்க்கலாம். மேற்கிந்திய அறிஞர்கள் லெமூரியா கண்டத்தை பற்றி சில ஆய்வுகள் நடத்தியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அங்கே வாழ்ந்த மக்கள் எப்படி இருந்தாங்க, அவங்களோட நிலப்பகுதி, அவங்க என்னென்ன விஷயங்கள்லாம் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி நிறையா ஒரு தகவல்களை வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. இந்த லெமூரியா கண்டத்தை தான் நம்ம குமரிகண்டம்னு சொல்கிறோம். லெமூரியா அப்படின்னு ஏன் சொல்கிறாங்கன்னா, அங்கே ஒரு செல் எப்படி ஒரு பரிணாம வளர்ச்சி அடைந்து வருதோ அந்த மாதிரி பரிணாம வளர்ச்சி குரங்கிற்கு இணையாக ஒரு உயிர் இருந்திருக்கு. அதுதான் லீமர் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த லீமர் நம்மளோட நிலப்பகுதியில் வாழ்ந்தனால அது லெமூரியான்னு சொல்கிறாங்க.
ஆரம்ப கட்டத்தில் அங்கே வாழ்ந்த மக்களோட உயரம்லாம் பார்த்திங்கன்னா 6 முதல் 7 அடி உயரம் இருந்திருக்கு. அவங்க வந்து 160 முதல் 200 கிலோ வரை எடை இருந்திருக்காங்க. நீளமான மற்றும் பருத்த கைகள் இருந்திருக்கு. அவங்களோட நெற்றியோட அகலம் 7 அங்குலம் இருந்திருக்கு. பெரிய கண்கள், சிறிய காதுகள் இந்த மாதிரி இருந்திருக்கு. மூக்கிற்கு மேலே சிறிய அளவில் அவங்களுக்கு வந்து ஒரு நெற்றிக்கண் இருந்திருக்கு. இதை அடிப்படையாக வச்சு தான் சிவன் தத்துவம் உருவானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சுண்ணாம்பு மாதிரி ஒரு வகையான பொருளை பயன்படுத்தி தான் பாதைகள்லாம் அமைச்சிருக்காங்க. சுண்ணாம்பு போன்ற பொருளை ஒரு தாவரத்தின் மேலே ஊற்றுனா அங்கே வந்து செடி முளைக்காது அப்படின்ற அறிவியலை இவங்க தான் கண்டுபிடிச்சிருக்காங்க.
அந்த காலத்து மக்களோட திருமண முறையே கொஞ்சம் வித்தியாசமாக இருந்திருக்கு. திருமணம் செய்கிறதுக்கு முன்னாடி ரெண்டு பேரையும் சில காலங்கள் காட்டுக்குள்ளே அனுப்பி வைக்கிறாங்க. அங்கே அவங்க உணவு தேடுறது, விலங்குகளிடமிருந்து தற்காத்து கொள்வது போன்ற விஷயங்களில் அவங்களோட ஒற்றுமையாக செயல்படுறாங்க. அதை வச்சு அவங்களோட புரிதல் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்து தான் கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. அந்த காலத்து மக்களுக்கு கடவுள் நம்பிக்கை அதிகமாக இருந்திருக்கு. அந்த மக்களோட இருப்பிடமே கொஞ்சம் மோசமாக தான் இருந்தது. சதுப்பு நிலம், வெந்நீர் ஊற்றுகள், எப்போ வேணாலும் நீருக்குள்ளே மூழ்கிரும் அப்படின்ற ஒரு சூழலில் தான் அவங்க வாழ்க்கையை வாழ்ந்திருக்காங்க. லெமோரியா கண்டத்தை பற்றி ஆய்வு செஞ்ச அறிவியல் ஆய்வாளர்களோட கருத்தும் நம்ம தமிழ் இலக்கியங்களில் குமரி கண்டத்தை பற்றி கூறியிருக்க கருத்தும் ஒரே மாதிரி இருக்கறனால குமரி கண்டத்தை லெமோரியா அப்படின்னு கூறப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் தென்பகுதி கடலடியில் நீண்ட மலைத்தொடர் ஒன்று இருந்ததாக ஆராய்ச்சியாளர்கள் கூறுகின்றனர். அப்படி இருந்தும் இந்த ஆராய்ச்சி முடிவுகள் எதுவுமே குமரிகண்டம் இருந்துச்சு அப்படின்னு கன்ஃபார்மாக சொல்ல முடியல. அதனால் குமரிகண்டம் அப்படின்றது வெறும் கற்பனை அப்படின்னு எல்லாரும் சொல்கிறாங்க. குமரிகண்டம் குறித்த ஆராய்ச்சிகளும் பாதியிலே நிறுத்தப்படுது. ஒருவேளை முழுமையாக அந்த ஆராய்ச்சி நடந்திருந்தா குமரிகண்டம் குறித்தும் தமிழரோட வரலாறு குறித்தும் மிகப்பெரிய ஒரு உண்மை வெளியில் வந்திருக்கும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இதை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.
1964லேருந்து 2023, அதாவது இப்போ வரைக்கும், குறிப்பாக டிசம்பர் மாதம் தமிழகம் பல இயற்கை பேரழிவுகளால் பாதிக்கப்படுது. பல பேர் இறந்தும் போகிறாங்க. நம்மக்கிட்ட எவ்வளவோ டெக்னாலஜி இருந்தும் நம்மளால் ஏன் ஒரு இயற்கை பேரழிவை சமாளிக்க முடியலை? புயல் இன்னைக்கு வரும், நாளைக்கு மழை பெய்யும் அப்படின்னு சொன்னதுக்கப்புறமும் பல முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எடுத்ததுக்கப்புறமும் ஏன் பல பேர் பாதிக்கப்படுறாங்க, இறந்து போகிறாங்க?
Hi guys, welcome to the channel Bibliophiles. It's PR. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது 1964லேருந்து இன்று வரை தமிழகத்துக்கு ஏற்பட்ட இயற்கை சீற்றங்களில் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம்.
1964 தனுஷ்கோடி புயல். அதாவது இந்தியாவின் தென்பகுதியில் இருக்க தனுஷ்கோடியும் இலங்கையின் வடக்கு பகுதியையும் இந்த தனுஷ்கோடி புயல் தாக்கியிருக்கு. கிட்டத்தட்ட 4 நாட்கள், அதாவது டிசம்பர் 22 இருந்து 25 வரைக்கும் இந்த புயல் அந்த இடத்த சூறையாடி இருக்குன்னு தான் சொல்லணும். அங்கே கிட்டத்தட்ட 1800க்கும் மேற்பட்டவங்க இறந்து போயிருக்காங்க. rameswaram தீவில் கிழக்கு முனையில் இருக்கிறது தான் இந்த தனுஷ்கோடி நகரம். இது முழுக்க முழுக்க புயலால் அழிந்து போன ஒரு நகரம். அப்போது எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 500க்கும் மேற்பட்ட மீனவ குடும்பங்கள் அங்கே வசிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க.
அதாவது இந்த புயல் ஏன் அந்த இடத்த தாக்குச்சு அப்படின்னா, மன்னார் வளைகுடால ஏற்பட்ட புயல் கரையை கடக்கும் போது கடலில் ஏற்பட்ட சின்ன சுனாமினே சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு அந்த அலைகளோட உயரம் பார்த்திங்கன்னா 40 முதல் 50 அடி வரைக்கும் இருக்கும். அது நகரத்துக்குள்ளே புகுந்து அந்த இடத்தையே தரைமட்டமாக ஆக்கியிருக்குன்னு தான் சொல்லணும். அப்போது அந்த அலைகளை கடல் கொந்தளிப்பு அப்படின்னு பொதுவான வார்த்தையால் சொன்னாங்க.
டிசம்பர் 15, 1964 ஒரு குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக அந்தமான் கடலில் உருவாகி டிசம்பர் 19 ஒரு புயலாக மாறுது. அந்த புயல் டிசம்பர் 21 அப்போ மிகவும் சக்தி வாய்ந்த புயலாக உருவெடுக்கு. அந்த புயலில் இருந்த மேகங்கள் தோராயமாக 965 கிலோமீட்டர் அகலத்துக்கு இருந்திருக்கு. டிசம்பர் 22, 23 இந்த 2 நாட்களும் தனுஷ்கோடி இந்த புயலால் ரொம்ப பாதிக்கப்பட்டுச்சு. டிசம்பர் 23 அப்போ கடல் அலையானது 7.6 மீட்டர் அளவுக்கு, அதாவது 25 அடி அளவுக்கு இருந்திருக்கு. தனுஷ்கோடி நகரம் முழுமையாக மூழ்கடிக்கப்பட்டு 300க்கும் அதிகமானோர் இறந்து போகிறாங்க. தனுஷ்கோடிக்கும் இந்திய நிலப்பரப்புக்கும் இடையில போக்குவரத்துக்காக ஒரு பாலம் இருக்குது. அதான் பாம்பன் பாலம். 23 அன்னைக்கு சரியாக 6 பெட்டிகளில் 200 பயணிகளோட வண்டி எண் 653 பேசஞ்சர் ட்ரெயின் பாம்பன்லேருந்து தனுஷ்கோடி போகுது. டிசம்பர் 23 அப்போ கடலோட சீற்றத்தால் அந்த பேசஞ்சர் ட்ரெயின் கடல் அலைகளால் மூழ்கடிக்கப்படுகிறது. இதில் பயணம் செஞ்ச அனைத்து பயணிகளும் இறந்து போகிறாங்க.
இந்த புயலால் தனுஷ்கோடி அடியோடு அழிஞ்சிடுச்சு. இப்போ அந்த இடம் பார்க்க மண்ணை போட்டு மூடின ஒரு மேடாக தான் இருக்குது. புயல் வந்ததுக்கான அடையாளமாக அங்கே சிதஞ்சு போன தேவாலயமும் அப்புறம் சில கட்டடங்களும் இருக்குது. புயல் வந்து இத்தனை வருஷங்களாகியும் இன்னும் அந்த இடம் சீரமைக்கப்படலை. இருந்தாலும் தனுஷ்கோடியில் ஒரு சில குடும்பங்கள் வாழ்ந்துட்டு தான் இருக்காங்க. எதை நம்பி அங்கே வாழ்கிறாங்க அப்படின்னா, அங்கே வர சுற்றுலா பயணிகளை நம்பி அவங்களோட வாழ்க்கை போயிட்டுருக்குன்னு தான் சொல்லணும்.
இந்த புயலுக்கு அப்புறம் தனுஷ்கோடி மணல் மேடுகளால் புதைக்கப்படுது. கவர்மெண்ட்டும் இது கைவிடப்பட்ட நகரம் அப்படின்னு சொல்லி அதுக்கு கோஸ்ட் டவுன் அப்படின்னு ஒரு பேரும் சொல்கிறாங்க.
இந்த டிசம்பர் நிகழ்வுகளையே நம்மளால் மறக்க முடியாத நிகழ்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, 2004ஆம் ஆண்டு டிசம்பர் 26 காலை பொழுதை யாருனாலுமே மறக்க முடியாது. சுனாமி வந்த நாள். இந்த சுனாமி 14 நாடுகளை வந்து ரொம்பவே மோசமாக பாதித்தது. ரொம்ப மோசமாக பாதிக்கப்பட்ட நாடு பார்த்திங்கன்னா இந்தோனேஷியா. அங்கே 1,55,000க்கும் மேற்பட்டவங்க உயிரிழக்கப்பட்டிருக்காங்க. டிசம்பர் 26, அதாவது கிறிஸ்மஸ் முடிஞ்சு மறுநாள் ஞாயிற்றுக்கிழமை அந்த ஹாலிடேவை பீச்சில் ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருந்தவங்க இந்த ஒரு கரெக்டான அறிவிப்பு இல்லாதனால தன்னை காப்பாற்றிக்க கூட முடியாமல் 17.4 மீட்டர் உயர அலைகளில் வந்து 50,000 பேர் இழுத்து செல்லப்பட்டாங்க. இந்தியாவில் பார்த்திங்கன்னா மொத்த பாதிப்பு பார்த்திங்கன்னா 18,000க்கும் மேற்பட்டவங்க உயிரிழந்திருக்காங்க. அதில் ரொம்பவே மோசமாக பாதிக்கப்பட்டது வந்து தமிழகம்தான். தமிழகத்தில் 10,000க்கும் மேற்பட்டவங்க வந்து உயிரிழந்திருக்காங்க. இந்த நிலநடுக்கம் எங்கே ஸ்டார்ட் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா சுமித்ரா தீவில் 150 கிலோமீட்டர் தொலைவில் இந்திய பெருங்கடலில் 9.15 ரிக்டர் அளவில் இந்த நிலநடுக்கம் பதிவாயிருக்கு. அதாவது நம்ம ரிக்டர் அளவுகோலை வச்சு அளவிடுறதுலையே இந்த அளவு பார்த்திங்கன்னா இரண்டாவது மிக சக்தி வாய்ந்த நிலநடுக்கம்னு சொல்கிறாங்க. நிலநடுக்கம் ஏற்பட்டு 2 மணி நேரத்திலேயே இந்தியாவில் சுனாமி வந்து மிகப்பெரிய பாதிப்பை வந்து கொடுத்துருக்கு. பல பேர்த்தோட வாழ்வாதாரத்தை வந்து அழிச்சிருக்குன்னே சொல்லலாம். சுனாமி வந்து கிட்டத்தட்ட 19 வருஷங்கள் ஆகியும் அது ஏற்படுத்தின வடு இன்னும் நம் மக்கள் மனதிலிருந்து நீங்கவில்லைன்னு தான் சொல்லணும். 2014லேருந்து இன்று வரைக்கும் தமிழகத்தை தாக்கின புயல்களை பற்றி பார்ப்போம். 2014 டிசம்பர் 12ஆம் தேதி வர்தா புயல் சென்னை கரையை கடந்தது. இந்த வர்தா புயலை யாருமே மறந்துருக்க மாட்டோம். கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மின்கம்பங்கள் சேதமடைஞ்சது, பல்லாயிரக்கணக்கான மரங்கள் அழிஞ்சது. இதில் 15க்கும் மேற்பட்டவங்க வந்து இறந்து போனாங்க. இந்த வர்தா புயல் ரொம்பவுமே பெரிய பாதிப்பை கொடுத்துருக்குன்னு தான் சொல்லணும். அடுத்ததாக 2017ஆம் ஆண்டில் ஒக்கி புயல் kanyakumari கரையை கடந்தது. அப்போது கேரள மாநிலமும் தமிழக மாநிலத்தில் இருக்க தென் மாவட்டங்கள் ரொம்பவே வந்து பாதிக்கப்பட்டது. இதில் 100க்கும் மேற்பட்டவங்க உயிரிழந்தாங்க. அடுத்ததாக 2018ஆம் ஆண்டு ஒக்கி புயல். இது வந்து பெரும்பாலான டெல்டா மாவட்டத்தை வந்து ரொம்ப பாதிச்சதுன்னே சொல்லலாம். இதில் 60க்கும் மேற்பட்டவங்க உயிரிழந்தாங்க. 10,000க்கும் மேற்பட்ட மின்கம்பங்கள் வந்து சேதமடைஞ்சது. அடுத்ததாக 2019ஆம் ஆண்டு ஃபனி புயல். தமிழ்நாட்டுக்கு இது பெரிய பாதிப்பு ஒன்றும் கொடுக்கல. ஆனால் ஒடிஷாலையும் வங்கதேசத்தையும் ரொம்பவே பெருசாக பாதிச்சுதுன்னு தான் சொல்லணும். அடுத்ததாக 2020ஆம் ஆண்டு நிவர் புயல் காரைக்காலுக்கும் மாமல்லபுரத்துக்கும் இடையே கரையை கடந்தது. இதில் வந்து வேலூர், திருவண்ணாமலை இந்த மாதிரி மாவட்டங்களும் டெல்டா மாவட்டங்களும் ரொம்பவே பாதிச்சதுன்னு சொல்லலாம். இதில் 25 ஏக்கர் பரப்பளவுள்ள பயிர்கள் வந்து ரொம்பவே நாசமாயிருக்கு இந்த நிவர் புயலால்.
நம்ம எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும், எவ்வளோ டெக்னாலஜி நம்மள்ட்ட இருந்தாலும், எவ்வளோ பணம் நம்மள்ட்ட இருந்தாலும், இயற்கைக்கு முன்னாடி நம்ம ஒன்றுமே கிடையாது. நம்மளால் இயற்கை பேரழிவுகளை தடுக்கவும் முடியாது, இயற்கையை கட்டுப்படுத்தவும் முடியாது. இப்போ கூட இந்த வருஷம் இந்த மாதத்தில் ஒரு மாதம் பெய்ய வேண்டிய மழை ஒரு நாள் நைட்டு பெஞ்சிருக்கு. இந்த மாதிரி இயற்கை எப்போ என்ன பண்ணும் அப்படின்றத யாராலையும் ஜட்ஜ் பண்ணவே முடியாது. நம்ம இயற்கைக்கிட்ட இருந்து தப்பிச்சு நம்மளை பாதுகாத்துக்க தான் முடியுமே தவிர அதை எதிர்த்து நம்மளால் நிற்க முடியாது. இந்த வீடியோ யாரையும் குறை சொல்கிறதுக்கோ குத்தி காமிக்கிறதுக்கோ இல்லை. இறந்து போன மக்களுக்கு நம்ம ஒரு 2 நிமிஷம் கண்களை மூடி நினைவு அஞ்சலி செலுத்துறதுக்காக தான்.
Thanks for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், PR bibliophiles subscribe பண்ணுங்கள்.